ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி டுவெல்த் அக்கௌண்டன்சியில் நம்ம எடுத்துக்காட்டு இருபது பார்க்கணும். கணக்கு கொடுத்துருக்காங்க, அதில் கூடுதல் தகவல்களும் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? கூடுதல் தகவல்கள் பாருங்கள். ஆண்டு தொடக்கத்தில் மன்றத்தில் இருந்த நூல்களின் மதிப்பு இருபதாயிரம் மற்றும் அரைகலன் வந்து நாற்பதாயிரம். நடப்பாண்டில் முன்கூட்டி பெற்ற சந்தா ஆயிரம். முன்கூட்டி பெற்ற சந்தா அப்படின்னாலே பொறுப்புகள் சைடும் காட்டணும். அதுக்கப்புறம் சந்தாவில் வந்து நம்ம என்ன செய்யணும், வருவாய் செலவின கணக்கில் கழிச்சும் காட்டணும். ஓகேங்களா? இப்போ அவங்க வருவாய் செலவின கணக்கும் இருப்பு நிலை குறிப்பையும் தயார் சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு முதல் நிதி இங்கே கணக்கில் இல்லை. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முதல் நிதி கண்டுபிடிக்கிறதுக்காண்டி இருப்பு நிலை குறிப்புன்னு ஒன்று போட்டு பொறுப்புகள் சொத்துக்கள் அப்படின்னு ஒரு சம் ஓப்பன் பண்ணணும். அப்போது இப்போ நல்லா கண்டு இதில் என்னெல்லாம் வரும் அப்படின்னா, தொடக்க இருப்பு மட்டும்தான், முதல் சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகள் மட்டும்தான் நம்ம இங்கே எடுக்கணும். ஓகேங்களா? அப்போ தொடக்கம் நான் சொல்லிட்டேன். அப்போ ஆண்டு தொடக்கத்தில் மன்றத்தில் இந்த நூல்களின் மதிப்பு இருபதாயிரம் போட்டாங்களா? அதுக்கப்புறம் அரைகலன் மதிப்பு நாற்பதாயிரம் அதுவும் போட்டிருக்காங்க. அப்புறம் இங்கே வாங்க, கை ரொக்கம் அதுவும் நம்ம நம்மளோட இது நாலாயிரத்தி முந்நூறு சொத்துக்கள். அப்போ இது எல்லாமே நமக்கு ஆண்டில் தொடக்கத்தில் இருந்தது, அதனால நம்ம சொத்துக்கள் சைடு எடுத்தாச்சு. இங்கே நம்ம அப்போ இந்த சைடு தான் நமக்கு அதிகமாக வருது. எவ்வளவு? அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு. அப்போ இந்த அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு தான் நமக்கு முதல் நிதி. முதல் நிதி கண்டுபிடிச்சாச்சு. இனிமேல் நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது வருவாய் செலவின கணக்கு. வருவாய் செலவின கணக்கு. இங்கே செலவுகள் சைடு வாடகையும் வீதமும் இருபத்தி ஓராயிரம், விரிவுரை கட்டணம் நாலாயிரத்தி ஐநூறு, பல்வகை செலவுகள் ஏழாயிரத்தி இரநூறு, அரைகலன் விற்றதில் ஏற்பட்ட நட்டம். இங்கே நல்லா கவனிங்க, இங்கே கணக்கில் பாருங்க, அரைகலன் விற்றது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, பிராக்கெட்டில் ஏட்டு மதிப்பு இருபத்தஞ்சாயிரம்னு கொடுத்துருப்பாங்க. அப்போது நம்ம ஒரு பொருளை விற்கிறதுக்கு முன்ன கூட்டி அதோட மதிப்பு நம்மக்கிட்ட எவ்வளோ இருந்தது? இருபத்தஞ்சாயிரம். ஆனால் அதை நம்ம எவ்வளோ தான் விற்றுருக்கோம்? இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்போ லாபத்தில் விற்றுருக்கோமா நட்டத்தில் விற்றுருக்கோமா? நட்டத்தில் தான் விற்றுருக்கோம். அப்போது நட்டத்தோட எவ்வளோ தூரம் நட்டம்? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நட்டம். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நட்டத்தை தான் நம்ம என்ன செய்யணும்? செலவுகள் சைடு அரைகலன் விற்றதில் ஏற்பட்ட நட்டம் ரெண்டாயிரத்தி ஐநூறு. இங்கே வருமானத்துக்கு வாங்க. நுழைவு கட்டணம். நுழைவு கட்டணம் எப்படி வருமானம்? செலவுகள் தானே அப்படின்னு சில பேருக்கு தோணும். அட்மிஷன் ஃபீஸ் நம்ம என்ன செய்கிறோம்? வாங்க தானே செய்கிறோம். அதுக்கு பேர் தான் நுழைவு கட்டணம். அப்போ அது நமக்கு வருமானம் ரெண்டாயிரத்தி முந்நூறு. சந்தா நாற்பத்தி ஆறாயிரம். அதில் நடப்பாண்டில் முன்கூட்டி பெற்றது ஆயிரம் நம்ம இங்கே பார்த்தோம். அதை நம்ம என்ன செய்யணும்? முன்கூட்டி பெற்ற சந்தா அதை நம்ம என்ன செய்யணும்? கழிச்சு காட்டணும். நாற்பத்தி ஐந்தாயிரம். நிலை வைப்பின் மீதான வட்டி பெற்றது ஐநூறு. இப்போ இருப்பு நிலை குறிப்பு பொறுப்புகள். முதல் நிதி நம்ம என்ன செஞ்சாச்சு? ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போது கண்டுபிடிச்சோம் அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு. முதல் நிதியோட எப்பவும் உபரியாக இருந்தால் கூட்டணும், பற்றாக்குறையாக இருந்தால் கழிக்கணும். இங்கே உபரி தான் பன்னிரெண்டாயிரத்தி அறநூறு. அப்போது அதை கூட்டியாச்சு. ஆயுள் உறுப்பினர் கட்டணம் ரெண்டாயிரத்தி ஐநூறு. முன்கூட்டி